ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. நீங்களும் தானே? இங்கே என்ன தோணுதோ அதை சொல்லுவேன், இங்கே என்ன தோணுதோ அதை செய்வேன். இந்த டைலாக்கை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? யூத் படத்தில் ஆக்டர் விஜய் பேசின டைலாக் தாங்க இது. யூத் படத்தில் விஜயோட நேம் சிவா. சிவாவோட கேரக்டர் படம் ஃபுல்லாகவே பாசிட்டிவான மைண்ட் செட்டோட தாங்க இருக்கும். சிவாவோட கேரக்டரில் எப்பவுமே நெகட்டிவிட்டியை பார்க்கவே முடியாதுங்க. ஆரம்பத்திலேயே சிவாவோட மாமா பொண்ணு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் கல்யாண மேடையில் நான் ஒரு சமையல்காரனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. இதனால வீட்டில் இருந்த எல்லாருமே எமோஷ்னல் ஆயிட்டாங்க. ஊருக்குள்ள எல்லாருமே சிவாவை தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் சிவா மட்டும் எப்பவுமே பாசிட்டிவான மைண்ட் செட்டோட தாங்க இருந்தாரு. ஊருக்குள்ள இவங்க வீட்டு கதையை பேசும்போது கூட அவன் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கு, போயிட்டு ஆதா பாருங்கய்யா, எனக்கு நடந்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்பவே தைரியமா பாசிட்டிவா பேசியிருப்பாரு. சரி, இதெல்லாம் போனது போகட்டும், நம்ம ஊருக்கு போயிட்டு பொழப்ப பார்க்கலான்ட்டு மாமா பையன் கூட சேர்ந்துட்டு சென்னைக்கு போக முடிவெடுக்கிறாரு. அப்போ கூட நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு அவங்க மாமா ரொம்ப அழறாரு, எமோஷ்னலா வீக்கா இருக்காரு. ஆனா அதுக்கு சிவா சொல்றாரு, நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு மருமகனா தான் இருந்திருப்பேன், ஆனா இப்ப நான் உங்களுக்கு மகனாவே இருக்கனேன்ட்டு அவ்வளோ பாசிட்டிவா பேசியிருப்பாருங்க. பாருங்களேன், கல்யாணம் நின்று போன ஒரு மணமகன் இந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கான்னா அப்ப அவங்க மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கணும். ஊருக்கு போன உடனே வேலையை தேட ஆரம்பிக்கிறாரு சிவா. அப்போ கூட ஒரு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும் போதும் அவ்வளோ தைரியமா அவ்வளோ காமா கூலாக தாங்க அந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ணுவார். அவருக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுவார். அவருக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் பேசுவார். தெரியலன்னா அதை வந்துட்டு கற்றுக்கலாமே அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் எங்கேயுமே சிவாவோட கேரக்டரை ரொம்ப ஒரு வீக்கான கேரக்டராகவோ வேலை கிடைக்கலன்னு கவலைப்படுற கேரக்டராகவோ காமிச்சே இருக்க மாட்டார். ஸோ அதனால தான் சிவாவுக்கு அடுத்தடுத்து நல்ல நண்பர்கள் வராங்க, நல்ல வேலை கிடைக்குது, நிறைய பேர் அவர் மீட் பண்றாரு. அவரோட வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வுகளை அவர் நகர்த்திக்கிட்டே இருக்காரு. எங்கேயுமே சிவா மனம் உடைஞ்சு உட்காரவே இல்லை. இப்பதான் சிவா ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அந்த பொண்ணு யாருன்னா சிவாவோட மாமா பையனுக்கு ஃப்ரெண்டு தாங்க. சிவா தன்னோட காதலை அந்த பொண்ணு கிட்ட சொல்லவே இல்லைங்க. இங்கதான் சிவா ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு. அப்பவே அவரோட காதலை வெளிப்படுத்திருக்கலாம், ஆனா அவருக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தால அதை சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்துல அந்த பொண்ணுக்கு ஒருத்தரோட என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுங்க. அந்த என்கேஜ்மெண்ட்ல சிவா என்ன பண்றாருன்னா, நம்ம இப்ப கூட சொல்லியே ஆகலாம் அப்படின்ட்டு அவரோட காதலை தைரியமா வந்துட்டு சொல்லிட்டாருங்க. ஆனா அந்த பொண்ணு நான் உன்னை விரும்பல அப்படின்ட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, சிவாவை ஏமாத்திட்டு போன அவரோட மாமா பொண்ணு யாரு கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்க ஏமாத்திட்டாங்க. ஸோ இப்போ அந்த பொண்ணு தனியா அனாதையா நிக்கிறா. இந்த விஷயம் தெரிஞ்ச சிவா அந்த பொண்ணை போயிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வராரு. பாருங்க, எவ்வளோ பெரிய நல்ல மனசு இருக்கு சிவாவுக்கு. ஸோ எங்கேயுமே சிவா வந்து தன்னை ஏமாத்துனாங்க அப்படின்றதுக்காக அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கவே இல்லைங்க. அவங்க தன்னோட மாமா பொண்ணு தானே அப்படின்ட்டு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கும் சொல்லி அனுப்புறாங்க. ஸோ அந்த பொண்ணு ரொம்பவே கஷ்டத்துல இருக்கா. அந்த இடத்துல சிவா ஒரு பாட்டு பாடுறாங்க. எவ்வளோ பாசிட்டிவான பாட்டு பாருங்க அது. சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம். பாத்தீங்களா, இப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எவ்வளவு கவலையில இருந்தா கூட நம்ம சந்தோஷத்தை நம்ம வந்து நினைச்சு பார்க்கணுமா, சந்தோஷம் இல்லைன்னா வாழ்க்கையில பலமே இல்லை அப்படின்னு இவ்வளவு அழகான ஒரு நேர்மறையான பாசிட்டிவான பாடலை அப்பு சிவா பாடியிருக்காரு. இந்த பாடல் முழுக்கவுமே ரொம்பவே பாசிட்டிவிட்டியா தாங்க இருக்கும். வெற்றியை போலவே ஒரு தோல்வியும் நல்லதடி, வேப்பம்பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி. பாத்தீங்களா, நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதுல ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஆரம்பத்திலே சிவா சொன்னார் இல்லைங்களா, ஒருவேளை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்க மாமாவுக்கு மருமகனா இருந்திருப்பாரு, ஆனா இப்போ மகனா இருக்காரு. இந்த விஷயத்திலேயே அவரோட பாசிட்டிவை தேடக்கூடிய எண்ணம் வந்து நமக்கு தெரிய வருது. அதுதாங்க சொல்றாரு, வேப்பில மாதிரி கசப்பா இருந்தா கூட அதோட தேன் கண்டிப்பா இனிக்க தானே செய்யும் அப்படின்ட்டு இவ்வளவு அழகா உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டிவை நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. இவ்வளோ பாசிட்டிவிட்டியோட இருக்கக்கூடிய இந்த ஒரு படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. இந்த படத்துல இருக்கக்கூடிய இந்த நேர்மறையான எண்ணங்களை உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி வந்திருக்கு? எப்பவுமே நம்ம எமோஷ்னலா இருக்கக்கூடிய முடிவு தப்பா தாங்க போகும். எமோஷ்னலா இருக்கவே இருக்காதீங்க. அதனாலதான் அவர் சொல்லியிருக்காரு, இங்க என்ன தோணுதோ அதை சொல்லுவேன், ஆனா இங்க என்ன தோணுதோ அதை தான் செய்வேன் அப்படின்ட்டு. ஸோ நீங்களுமே ஒரு சில இடங்கள்ல மனசை அடக்கி வைங்க, மூளைக்கு வேலையை கொடுங்க. ஸோ இன்னொரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.